ஹாய் வீவர்ஸ், Ungalodu Oru Nimidam. இன்று நாம் சந்திக்கும் தலைப்பு சிந்தனை. நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பது உங்களுடைய சிந்தனையின் வடிவாகத்தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் உங்களை சீர்தூக்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதலிலே உங்களுடைய சிந்தனைகளை உயர்த்த வேண்டும். சிந்தனைகளை உயர்த்துவதற்கு படிப்பு, நல்ல அறிவாளிகளோடு உள்ள அந்த நட்பு, நல்ல புத்தகங்கள், இது போன்ற விஷயங்கள் நம்மை நற்சிந்தனைக்கு கொண்டு செல்லும். ஆகவே ஒரு மனிதன் தன்னுடைய தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவன் தன்னுடைய சிந்தனையை உயர்த்தி கொள்ள வேண்டும். அந்த சிந்தனையை கொண்டுதான் ஒவ்வொரு மனிதனும் அவன் தன்னுடைய இடத்தை நிர்ணயித்துக் கொள்கிறான். ஆகவே நம் கையில் இருக்கக்கூடிய நம்முடைய சிந்தனையை நல்லறிவு கொண்டு நாம் சிறப்பாக்கி கொண்டோம் என்று சொன்னால் நாமும் நம்முடைய குடும்பமும் நம்முடைய நாடும் ஏன் இந்த உலகமே சிறப்பாக இருக்கும். ஆகவே சிந்தனையை உயர்த்துவோம், சீர்மையுடன் வாழ்வோம். நன்றி.